சீமான் அண்ணன் வந்து தடையை மீறி மலை மேல மாடு மேய்ச்சல் போராட்டம் நடத்தினாருங்க, பொதுக்கூட்டம் நடத்தினாரு. தற்கூரித்தனமா பேசுறானுங்க. அவர் வைக்கிற கருத்து, தத்துவம், சித்தாந்தம், கொள்கை இதெல்லாம் எதிர்த்து இதெல்லாம் தப்பா சொல்றாரு, இதெல்லாம் இந்த இடத்துல அவர் தப்பா சொல்றாரு, இது சரி வராது, அதை சொல்லுங்கடா வெண்ணைங்களா. அவர் என்ன ட்ரெஸ் போறாரு, எந்த கார்ல வராரு, எவ்வளவு விலைக்கு வந்த காரு, எவ்வளவு விலை உயர்ந்த ஷூவு, இதெல்லாம் உன்ட்ட கேட்டாங்களா? திருட்டு ரயில் ஏறி வந்தவங்களுக்கு எப்படி இவ்வளவு கோடி சொத்து இருக்குன்னு அதை கேளு, அப்படி கேளு, எப்படி சொத்து வந்துச்சுன்னு கேளு. உலகத்தின் முதல் பணக்காரனா இருக்காங்களாமா, எப்படி வந்துச்சுன்னு கேளு. அதெல்லாம் கேட்க விட்டுட்டாங்க அவங்க. அந்த போனவன் பூரா அங்க கோடி வருஷம் ஆகலாம். இங்க இருக்கிற வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதா வந்தா எப்படி வந்துச்சுன்னு கேட்கறானுங்க பைத்தியம் மாதிரி. கேனக்கு இருக்கணுங்களாடா நீங்க? கொள்ளையடிக்கிறது தெரியுது. அவர் கருத்து என்னவோ அவர் கருத்துக்கு எதிர்கருத்து இருக்கா அதை வை, அதை கருத்தை கருத்தால வெளில பாரு. அவருடைய தத்துவத்திற்கு நீங்க எதிராக பேசு, இது தப்புங்கன்னு சொல்லு. அதை விட்டு அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, என்ன ஷூ போட்டிருக்காரு, என்ன பேண்ட் போட்டிருக்காரு, அவர் என்ன கார்.